எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் அம்மா எங்களுக்கு துர்கா முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை போட்டிருக்கீங்கம்மா. அந்த முத்திரையை பற்றி நீங்கள் விளக்கி சொல்லும்போது எங்களுக்கு அது சரியாக எங்களால் புரிஞ்சிக்க முடியலை. அது எதுக்காக வேண்டி சொல்கிறோம் என்ன ஏதுன்னு தயவுசெய்து இன்னொரு தடவை எங்களுக்கு முத்திரை செய்யும்போது உங்களுடைய கையை ஃபோக்கஸ் பண்ணி எங்களுக்கு எடுத்து கொடுங்க. பாதி பாதி தான் தெரியுது, பாதி தெரியலை அப்படிங்கிறாங்க. நான் நீங்கள் எத்தனை தடவை கேட்டானாலும் நான் வந்து உங்களுக்கு அதை சொல்லித்தர த சரியாக தான் இருக்கிறேன். என்னால் முடிஞ்சதை, எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை என்னால் முடிஞ்சதெல்லாம் செய்திருக்கேன். பத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த துர்கா முத்திரையை நான் போட்டிருக்கிறேன். அது உங்களுக்கு சரிவர பதிவு அந்த நேரத்தில் எடுக்கலையா என்ன எனக்கு தெரியல குழந்தைங்களா. இப்போ மீண்டும் உங்களுக்கு துர்கா முத்திரையை நான் சொல்கிறேன். துர்கா முத்திரை இங்கே பாருங்கள், ரெண்டு கை விரல் இப்படி வச்சுருக்கீங்களா? துர்கா முத்திரையை இந்த இந்த மாதிரி மூன்று விரல்களை இப்படி மடக்கிக்கோங்க. ரெண்டு கை விரல் இப்படி வச்சுருக்கீங்களா? மூன்று விரல்களை மடக்கிக்கோங்க. இந்த மடக்கிய விரலுக்குள்ளே பாருங்கள், கட்டை விரலை இப்படி கொண்டுட்டு போங்க. அதுக்கு மேலே ஆட்காட்டி விரல் வந்துடட்டும். இப்போ மீண்டும் சொல்கிறேன், கை விரல் இப்படி வச்சுக்கோங்க. துர்கா முத்திரை இங்கே பாருங்கள், இந்த இதை பெரட்டிக்கோங்க. இப்போது இந்த விரலை மடக்கிக்கோங்க. அவ்வளோதான், துர்கா முத்திரை உங்களுக்கு உருவாயிடுச்சு. இதை வந்து தொடைக்கு மேலே இது மாதிரி வச்சுக்கோங்க. சரியா? தொடைக்கு மேலே இப்படி வச்சுட்டு இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய பயிற்சி ஆரம்பிக்கலாம். எதுக்காக வேண்டியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னம்பிக்கை. நம்ம எல்லாருக்கும் வந்து என்னவோ இருக்கிறேம்மா, என்னவோ செய்கிறேம்மா அப்படி சொல்லுவாங்க. என்னால் முடியும், எனக்கு என்ன முடியுதோ அதை நான் செய்வேன். அப்படி ஒரு ஆற்றலை இது தரக்கூடியது துர்கா முத்திரை. துர்க்கை அப்படின்னாலே தன்னம்பிக்கைக்குரிய கடவுள் தான் துர்க்கை அப்படின்னு பேர். அப்போ அந்த துர்கா முத்திரை செய்யும்போது நம் நம்மளை நோக்கி எல்லாரும் யார் எந்த கல்லை எறிஞ்சானாலும் அது வந்து நம்ம மேலே வலுவாக தாக்காது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த துர்கா முத்திரை செய்யும்போது. துர்கா முத்திரை வேறு என்ன செய்யும்? உடல் பிணி அனைத்தையும் உயிர் பிணி அனைத்தையும் அடர்வரத் தவிர்க்கும் அருட்சிவ மருந்து. உடலில் உள்ள குற்றங்கள் எது இருந்தாலும் போக்கக்கூடியது இந்த துர்கா முத்திரை. இங்க பாருங்கள், இப்படி வச்சுட்டு இப்படி அழுத்தி இதை அப்படி வைக்கும்போது இவ்வளோதான் துர்கா முத்திரையினுடைய கோலம். இவ்வளோதான். தெரியுதாப்பா? நல்லா தெரியுதா? அங்கே பாருங்கள், இப்படி இப்படி மடக்கிட்டு நீங்கள் ஏற்கனவே தெரியலைன்னு சொல்லியிருந்தீங்க. இதை கொண்டு அழுத்திட்டு இதை இதுக்கு மேலே வைக்கணும். அவ்வளோதான் துர்கா முத்திரை. இதை வச்சுட்டு இதை மேலே வைக்கணும். ஏறத்தாழ காலையில் பதினஞ்சு நிமிஷம், சாயங்காலம் பதினஞ்சு நிமிஷம் வைக்கலாம். ஒரு முத்திரை அப்படிங்கிறது ரெண்டு நாளைக்கு எப்பொழுதுனாலும் குறைந்தபட்சம் செய்யணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. இந்த முத்திரையை நீங்கள் பத்து பத்து நிமிடம், காலையில் பத்து நிமிடம், சாயங்காலம் பத்து நிமிடம் செய்யலாம்.
இந்த முத்திரையினுடைய தன்மை வந்து உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியது. உடல் பிணிகள் எது எது இருந்தாலும் அதை நீக்கக்கூடியது. இவைகளெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வாசி ஓட்டத்தை, பன்னிரெண்டு அங்குலம் ஓடக்கூடிய வாசி ஓட்டத்தை சுருக்குவதற்காக வேண்டி சொல்கிறேன். ரொம்ப அட்ராக்டிவ் பேர் போட்டு உங்களுக்கு இதை க கவனமாக உங்களுக்கு எடுத்துகிட்டு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காண்டி பேர் போடும்போது நீங்கள் இந்த முத்திரையினுடைய வலிமை உங்களுக்கு தெரியலை. நீங்கள் எதுக்காக வேண்டி இப்போ குபேர முத்திரையெல்லாம் நம்ம போட்டோன்னு வச்சுக்கோங்களேன். குபேர முத்திரை வந்து பணம் செ செலவழிக்கிறதுக்கு மட்டும்தான், நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கான முத்திரை மட்டும்தான் நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க. அது ஆறு ஆதாரங்களிலும் செயல்பட்டு ஏழாவது ஆதாரத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகக்கூடிய முத்திரை இந்த குபேர முத்திரை அப்படிங்கக்கூடியது. அதெல்லாம் வந்து நீங்கள் இயல்பாக ஏதாவது ஒன்று செஞ்சாலும், அறிஞ்சு இஞ்சி குடித்தாலும் அறியாமல் இஞ்சி குடித்தாலும் அது வாதபித்த கமத்தை சமனப்படுத்தக்கூடியது. அதனால் நம்ம சொல்லி வைக்கிறேன், அட்ராக்டிவாக போட்ட உடனே இது இதுக்குத்தானோ அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. உங்கள் வாசியை ரெண்டு அங்குலம்னாலும் குறைஞ்சபட்சம் குறைக்கக்கூடியது. அப்படி குறைக்கும் போது உங்களுடைய உடற்பிணி குறையும், மனப்பிணி குறையும், உயிர்ப்பிணி குறையும். நீங்கள் பேரண்ட நாயகனை அடையலாம் அப்படிங்கக்கூடியதுனால இந்த துர்கா முத்திரையை நம்ம இதோடு நம்ம நிறைவு செய்யலாம்.